Ticket to Finale அடுத்த வாரம் நடக்க போகிறது. அன்ஷிதா வெளியில் அனுப்பிச்ச பிறகு விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை காமிச்சு ஃபைனல் நோக்கி போக போகிறோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. நம்மளை பொறுத்தளவு யார் யாருக்கு Ticket to Finale தேவையில்லை, அந்த டிக்கெட்டு யாருக்கு தேவை, யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வந்து தேவை அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது இது ஓட்டிங் அடிப்படையில் வந்து ரொம்ப லோவாக இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தீபக் அண்ட் மஞ்சரி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி டிக்கெட் ஃபினாலே காமிக்கும் போது அப்படி பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இது பண்ணுறாங்க. இவங்க மஞ்சரி அண்ட் தீபக் இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து தேவை. அவங்க வந்தாங்கன்னா ஃபைனல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிசர்வும் கூட. கண்டிப்பாக ரெண்டு பேருமே சூப்பராக விளையாடக்கூடிய ஆட்கள் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். யார் யாருக்கெல்லாம் தேவை இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா முத்துக்குமரன் அப்சல்யூட்லி தேவை கிடையாது. ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா இவங்க மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அடிப்படையில் வந்து சூப்பராகவே இருக்குது. இவங்க மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா Ticket to Finale தேவையே கிடையாது. ஆனால் வந்து போட்டியில் செம்ம கடுமையாக வந்து டஃப் கொடுப்பாங்க. ஒரு இந்த தமிழ் சம்மந்தமாக ஒரு நாலேஜ் ஃபுல்லாக இந்த யோசிச்சு பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மஞ்சரியும் நம்ம முத்துக்குமரனும் கண்டிப்பாக அதில் அடிச்சிருவாங்க. வேற ஏதாச்சும் டாஸ்க்குகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் டஃப்பாக தான் போகும். ஏன் ஒரு வேர்ல்டு நியூஸ் அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா தீபக் வந்து கொஞ்சம் டாஸ்க்கெல்லாம் பார்த்துருக்கோம் சூப்பராகவே அடிச்சிருவார். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன டாஸ்க்கு கொடுத்தாலும் ஃபிசிக்கல் டாஸ்க்கில் எவ்வளோ அருண் அவர்கள் வீக்குன்னு தெரியும். அதனால் அந்த பக்கமே அருண் போகவே முடியாது. அதனால் வந்து ஒரு டிக்கெட் ஃபினாலில் வந்து என்ன பண்ண போறாருன்னு சொல்லி நம்மளுக்கே தெரியல. அவருக்கு மேலே இன்னும் அவருக்கு ஒரு சூரப்புலியாக ஒரு அக்கா இருக்காங்க. பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கினது கிடையாது, ஒஸ்ட் பர்ஃபார்மர் பல வாட்டி வாங்கினது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாஸ்க்குன்னு வந்துட்டு எங்கள் அக்கா வந்து 0 அப்படின்னா எங்கள் அக்கா பிஆர் அக்கா தான். அதனால் வந்து சொல்லவே வேணாம், அக்காவுக்கு வந்து தேவையே கிடையாது. போனாலும் அந்த அக்கா எதுவுமே பண்ணவும் முடியாது. ஏன்னா ஓட்டிங் அடிப்படையில் எங்களோட கபகபன்னு வந்துட்டு இருக்காங்க. அதனால சௌந்தர்யாக்கு என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கில் அவங்க வந்து ஒஸ்ட்டாக தான் இருப்பாங்க. நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம், அவங்க அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் உள்ளே வந்தால் அதாவது ஏண்டா இவனை உள்ளே விட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா விஜே விஷால் அண்டு ரயான் இவங்கெல்லாம் ஓட்டிங் அடிப்படையில் வந்து ரொம்ப லோவாக இருக்காங்க. விஜே விஷால் வந்து பல பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவுருன்னா எத்தனை பேரை காவு வாங்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு சேஃப் கேம் விளையாண்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்கான். மக்கள் வந்து அவனை காலி பண்ணாமல் அவன் கூட இருக்கவங்கெல்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாகவே இருந்துச்சு. அதனால அவர் அதுக்கப்புறமேட்டு அவங்க சேனல் ப்ராடக்ட் வந்துருவானோன்ற ஒரு பயமும் இருக்குது. அதனால வந்து விஜே விஷால் அண்ட் ரயான் நம்ம டமுக்கு டப்பா கூட சேர்த்துக்கலாம். இவங்கெல்லாம் வந்து டிக்கெட்டு ஃபைனலாக அடிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே சூப்பராகவே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்கை பொறுத்து தான் அமையும். பிக் பாஸ் வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்க மாதிரி, அதாவது இப்போ ஒரு டாஸ்க் இருக்குன்னு வச்சுக்க, இது எல்லாராலும் அட்டன் பண்ண முடியும், யார் வேணால் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வரணும். என்னைய பொறுத்த வரைக்கும் டஃப்பாக இருக்கும் அடுத்த வாரம் ஃபுல்லாக. இவங்க முத நாளே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், திங்கக்கிழமையே வந்து கண்டுபிடிச்சிடலாம் டாஸ்க் இவங்க எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் Ticket to Finale வந்து யார் அடித்து அந்த ஃபைனலுக்கு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் அந்த 3 பேர் தயவுசெஞ்சு சொல்லாதீங்க, அவங்க கண்டிப்பாக அவங்க டிக்கெட் வந்து தேவை கிடையாது. வந்து சௌந்தர்யா, ஜாக்லின், முத்துக்குமரன் இவங்க 3 பேருக்கு தேவை கிடையாது என்னைய பொறுத்தளவுக்கு. அவங்க அடிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக போகும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஃபைனல்ஸ் வந்துருவாங்க. மிச்சம் இருக்க யாருக்காச்சும் ஒருத்தருக்கு உபயோகப்படும் அப்படின்னா நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.